இறைவனுடைய மாபெரும் கிருபையால் உங்கள் மனிதம் GOP அறக்கட்டளை சார்பில் மாணவ மாணவிகளுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக ஜனவரி 12 தேசிய இளைஞர் மற்றும் சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அளவில் என்ன செஞ்சிருக்கிறோம், பேச்சு போட்டி ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். 6th to 8th தனி, 9th to 12th தனி, கல்லூரி மாணவ மாணவிகள் தனி, ஒவ்வொருவரும் தனித்தனி என்ன செஞ்சிருக்கிறோம், தலைப்புகளை கொடுத்துருக்குறோம். விருப்பமுள்ள மாணவ மாணவிகள் கீழே உள்ள அந்த நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய விவரங்களை அனுப்புங்க. மேற்கொண்டு தகவல் என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. இது ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் இந்த போட்டி என்ன செய்து நடக்குது. இந்த போட்டியை சிறப்பாக நடத்தி முடிக்க ஒரு உதவியாக இதை பார்க்கும் ஒவ்வொருவரும் ஸ்டேட்டஸ் வைத்து நீங்கள் சார்ந்த அனைத்து குரூப்பிலும் ஷேர் பண்ணுங்க. இதோடைய நோக்கம் என்னன்னு சொன்னால் மாணவர்களுடைய திறமை வெளிப்படுத்துறது மட்டும்தான். நீங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும்படி மனிதம் GOP அறக்கட்டளை சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.